உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்குகள். இயற்கை வளமாக இருந்தால் தான் உங்கள் சட்டியிலும் வளமிருக்கும். பெட்டியிலும் வளம் இருக்கும். உலகத்திற்கு இயற்கை தான் ஆன்மா. கருப்பு நிறம் வெள்ளை நிறம். வெளிச்சத்தில் கருப்பு நிறம் தான் பளிச்சு என்று தெரியும். அதுபோல இங்கே ஆன்மீகத்தில் உள்ள குற்றம் குறைகள் தான் மற்றவர்களுக்கு பளிச்சென்று தெரிகின்றன. இங்கே நடக்கும் நல்லவைகள் யாருக்கும் தெரிவதில்லை. ஆற்று ஓரத்தில் வளர்ந்த ஆலமரம் ஆணிவேர் உறுதியாக வளர்ந்திருக்குமேயானால் எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்தாலும் உறுதியோடு நிலைத்து நிற்கும். அதுபோல ஆன்மீகத்தில் ஆழ்ந்த நம்பிக்கையும் உறுதியும் உள்ளவர்கள் நிலைத்து நிற்க முடியும். எந்த தீமையும் அவர்களை அசைக்க முடியாது. நேற்று நீ எப்படி இருந்தாய்? என் ஆலயத்திற்கு வந்த பிறகு நீ இப்போது எப்படி இருக்கிறாய்? நாளை நீ எப்படி இருப்பாய் என்பதை நான் மட்டுமே அறிவேன். என் ஆலய வளர்ச்சிக்கு உன் தொண்டும் உன் உழைப்பும் எவ்வளவு உண்டோ அவ்வளவுக்கு நீயும் மலருவாய். உன் உண்மையான தொண்டும் பக்தியும் வைத்தே உன் எதிர்கால வளர்ச்சி அமையும். உனக்கு பொருள் வேண்டுமானால் உழைத்து தான் பெற முடியும். தர்மம் தான் நிலையானது. உன் செய்த தர்மம் தான் உனக்கு எப்போதும் உதவும். இங்கே வருகிற ஒவ்வொருவன் உள்ளத்திலும் அலை அலையாக ஆசைகள் பெருகி வருகின்றன. அவற்றை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அலைகள் ஓய்ந்தால் தான் மௌன நிலை ஏற்படும். மனதில் ஆசைகள் அடங்குவதற்கு மௌனம் தேவை. aanmigam என்பதற்கு மௌனம் என்றும் பொருள். ஒரு வானொலி பெட்டியில் எந்த அலைவரிசையை திருப்புகிறாயோ அந்த அலைவரிசையில் ஒளிபரப்பப்படும் நிகழ்ச்சியை கேட்க முடியும். அதுபோலவே உங்கள் மனம் பக்குவத்திற்கு ஏற்றவாறு தான் என்னிடம் அருள் பெறவும் முடியும். கால் வயிறு அரை வயிறு கஞ்சி குடித்து விட்டு என்னிடம் வருபவர்களின் ஆன்மா பக்குவப்பட்டு இருக்கிறது. வாழ்க்கையில் தேவையானவற்றை பெற்று இருந்தும் அந்த பக்குவம் சிலருக்கு வரவில்லை. மக்கள் தொகை குறைவாக இருந்த அந்த காலத்தில் லட்சம் பேர் குடிப்பதற்கு வசதியாக குளம் வெட்டி வைத்தான். லட்சம் பேர் தங்கி செல்ல வசதியாக தர்மசத்திரங்களை கட்டி வைத்தான். இன்று எல்லா வசதியும் இருப்பவன் அதுபோல தைரியமாக காரியங்களை செய்து வருகின்றானா? தர்மம் செய்யாதவனுக்கு எதிர்கால பாதுகாப்பு இல்லை. காட்டுவாசிகளுக்கு மிருகங்களால் அழிவு இல்லை. ஏனெனில் அவர்களுக்குள் ஒருவித ஒற்றுமை உண்டு. போலித்தனமும் செயற்கை நாகரிகமும் கொண்ட உங்களுக்கும் மிருகங்களுக்கும் அத்தகைய ஒற்றுமை இல்லை. உங்களால் மிருகங்களுக்கும் மிருகங்களால் உங்களுக்கும் அழிவு உண்டு. இன்று உழைப்பு வர வர குறைந்து கொண்டே வருகிறது. சோம்பேறிகளின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருகிறது. அடுத்தவன் உயர்வை பார்த்து பொறாமைப்படும் கூட்டம் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. இதனால் கொந்தளிப்புகளும் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன. இன்றைய மக்களிடம் சலித்தும் களைப்பும் அதிகம் பெருகி வருகிறது. ஆன்மீகத்தில் சலிப்புகளுக்கும் கலப்புகளுக்கும் இடம் இல்லை. அலைகள் ஓய்ந்தால் மௌனம் தானே. மனதில் கிளம்பும் ஆசை அலைகள் அடங்குவதற்கு மௌனம் தேவை. மௌனம் இருப்பது உன் மன அமைதிக்காக. மன அமைதி வேண்டுமானால் நா நயமும் இருக்க வேண்டும். நா நயம் தான் நாணயம். தீமைகளை பேசாமல் இருப்பதுடன் தீமைகளை நினைக்காமல் இருக்க வேண்டும். இரண்டுமே மௌனத்திற்கு தேவை. இவற்றுடன் சகிப்புத்தன்மை வேண்டும். ஆசைகளை அடக்கவும் வேண்டும். எது சகிப்புத்தன்மை? நன்மை தீமை எது வந்தாலும் பொறுமையுடன் இருத்தல், தனது பொருள் பிறர் பொருள் என்ற பாகுபாடு இன்மை. இவை சகிப்புத்தன்மைக்கு அடையாளங்கள். நீங்கள் செய்யும் தர்மத்தை வைத்து தான் நாளைய உலகம் பேசும். உங்களிடம் உள்ள பொன் பொருள் நகை வீடு சொத்து சுகம் பற்றி எல்லாம் உலகம் பேசாது.
வசதி இருப்பவன் நாளைக்கு கால் வயிறு அரை வயிறு காவது கிடைக்க வேண்டும் என்று எண்ணினால் தர்மம் செய்ய வேண்டும். ஏற்றத்தாழ்வுகள் மனிதரிடையே உண்டு. ஏற்றத்தாழ்வுகளை பாராமல் ஒற்றுமை உணர்ச்சி பெருகினால் தான் உலகம் வளரும். ஐந்து விரல்களினையும் ஏற்றத்தாழ்வுகள் உள்ளன. ஒரு பெரிய பலுவை தூக்க வேண்டுமானால் ஐந்து விரல்களும் ஒன்று சேர வேண்டும். அப்போதுதான் பலுவை தூக்க முடிகிறது. அதுபோல ஏற்றத்தாழ்வுகள் அகல ஒற்றுமை உணர்ச்சி வேண்டும். நான்கு பேர் சேர்ந்து பலவை தூக்குகிற போது அனைவரும் உண்மை உணர்வோடு தூக்க வேண்டும். தூக்குவது போல பாவனை பண்ணினால் பாவனை பண்ணுகிறவன் பக்கம் பலு அதிகம் ஆகும். உண்மை உணர்வோடு தூக்குபவன் சுலபமாக தூக்கி விட முடியும். உண்மையான தொண்டினாலும் உண்மையான உழைப்பாலும் தான் ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற முடியும். பாவனைகளால் பலன் கிடைக்காது. ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற வேண்டும் என்று கூறுபவர்கள் பாவனை பண்ணுவதால் தான் இன்று வரை ஏற்றத்தாழ்வுகளை அகற்ற முடியவில்லை. கண்ணிருந்தும் குருடாக காதிருந்தும் செவிடாக வாயிருந்தும் உவமையாகவே இருக்கிறீர்கள். எவ்வளவு சொல்லியும் ஆன்மீகத்தில் இன்னும் வளர்ச்சி பெறாமலே இருக்கிறீர்கள். களிமண்ணை எடுத்து ஒரு உருவமாக்கலாம். பானை வார்க்கவும் செய்யலாம், வேறு பாத்திரம் ஆகவும் ஆக்கலாம். ஒரு கல்லையும் உருவம் ஆக்கலாம், சிலை ஆக்கலாம். ஆனாலும் அந்த சிலைக்கு ஆன்மா கிடையாது. விதை போட்டால் தான் மரம் வளரும். கரு என்ற ஒன்று இருந்தால்தான் ஒரு என்ற வடிவம் வளரும். அனைத்துக்கும் மூல கருவாக இருப்பது எதுவோ அதுவே தெய்வம். அதுதான் தெய்வம் இதுதான் தெய்வம் என்று அங்கே எங்கும் அலையாதே, உன் ஆன்மா தான் தெய்வம். கடலில் எழும்பும் அலைகள் ஓய்வதில்லை. உள்ளத்தில் எழும் ஆசை அலைகளும் ஓய்வதில்லை. நடுக்கடலில் கடல் அலைகள் ஓய்ந்திருக்கும். அதுபோலவே மனித மனதில் உள்ள ஆசை பாசங்கள் என்பவற்றை அடக்கினால் மனம் அமைதி அடையும். அப்போது ஆன்மாவிற்கு ஓய்வு உண்டு. உங்கள் ஐம்புலன்களும் ஒன்றி உள்ளம் குளிரும்போது ஆன்மாவும் குளிர்ந்து அமைதி அடைகிறது. எரிகிற கொள்ளிக்கட்டையை தண்ணீரால் அணைத்த பிறகும் சற்று நேரத்திற்கு சூடு இருந்தபடியே இருக்கும். நீங்கள் என்னதான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருந்தாலும் உள்ளத்தில் ஆசைகள் இருக்கும் வரை துன்பம் தொடர்ந்து இருக்கும். மனிதன் எல்லாவற்றிலும் பற்றாக்குறை உடையவனே. பந்தத்தில், பாசத்தில், தொழில்துறையில், உணவில், உடையில், இறைவழிபாட்டில் என எல்லாவற்றிலும் குறைபாடுகள் கொண்டவனே. ஒரு புத்தம் புது கருவியை பேட்டரியால் இயங்குகிற போது முதலில் நன்றாக வேலை செய்யும். அந்த பேட்டரி தேய தேய அந்த கருவியும் முன்பு போல இயங்க மறுக்கும். உங்கள் உள்ளே இருக்கிற இதயம் என்ற பேட்டரியை தேயாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பாதுகாத்து கொண்டால் தான் உங்கள் ஆன்மாவும் சுத்தமாக இருக்கும். உங்கள் மனதில் உள்ள சுத்தத்தை பொறுத்தே உங்கள் ஆன்மா சுத்தமடையும். நீங்கள் என்னிடம் முதன் முதலில் இங்கே வந்த போது இருந்த ஆன்மா உணர்வு இப்போது இல்லை. மனிதன் புதுபுது கருவிகளை கண்டுபிடித்து பணம் பண்ணுகிறான். கவர்ச்சிக்காகவும் வியாபார நோக்கத்துடனும் புது புது கருவிகளை கண்டுபிடிக்கிறான். விலங்கினங்கள் எதையும் வைத்து பணம் பண்ணுவதில்லை. அவை இயற்கையோடு இணைந்து வாழ்கின்றன. இயற்கையோடு ஒட்டி வாழாமல் புது புது கருவிகளை கண்டுபிடிப்பதால் உங்கள் உடலுக்குத்தான் கேடு. இயற்கையோடு ஒட்டி வாழ முடியாத தாள் தான் இன்று சுவருக்கு முட்டுக் கொடுப்பது போல உங்கள் கழுத்துக்கும் இடுப்புக்கும் முட்டுக் கொடுக்க வேண்டியுள்ளது.
விஞ்ஞானத்தால் வீணாகாமல் ஆன்மீகத்தில் ஈடுபாடு வைத்துக்கொண்டு நீங்கள் பயன்பட வேண்டும். உறங்கி விட்டால் ஒரு துன்பமும் இல்லை. பார்வை இருப்பதால் தான் உங்களுக்கு பல கஷ்டங்கள். மழை இல்லாமல் காய்ந்து போனாலும் அடுத்த மழை வரும் வரை காத்திருந்து சில பல பூண்டுகள் செழித்து வளர்கின்றன. அதுபோல ஆன்மீகத்திலும் உங்கள் உள்ளம் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் வெல்ல வேண்டுமானால் ஆன்மா பொறுமையாக இருக்க வேண்டும். அதற்கு சகிப்புத்தன்மை வளர வேண்டும். மற்றவர்களுக்கு ஆணையிடுவதை விட அன்பு செலுத்தி பழக வேண்டும். ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால் தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால் தான் அமைதி கிடைக்கும். உயிர் இருந்தால் தான் உலகம். உயிரற்றது இயற்கை பொருள் ஆகிறது. இறைவனிடம் இயற்கையும் இறைமை பொருளே. இவற்றிடையே உள்ள ஈர்ப்பு சக்தியே இறைமையாகும். ஒரு அணு அசைந்தாலும் அது அடிகளாருக்கு தெரியும். நீங்கள் எங்கிருந்து எதை செய்தாலும் அது அம்மாவுக்கு தெரியும். அடிகளாரை பக்குவமாக பற்றி கொண்டு பயன்படுத்திக் கொள். அடிகளார் மனதில் கீறல் விழுந்து விட்டால் விழுந்தது விழுந்ததுதான். நான் தான் செய்வேன், நானே தான் செய்வேன், அப்படித்தான் செய்வேன், இப்படி தான் செய்வேன் என்றெல்லாம் அகங்காரம் பிடித்து ஆடக்கூடாது. உயிர் தான் உலகம், உலகம் தான் உயிர், இயற்கை தான் தெய்வம். மனிதன் பேசுகிறபோது காற்றலையானது போய் சேர வேண்டிய தூரத்திற்கு ஏற்ப எதிரொலிக்கிறது. அதுபோல மனிதனுடைய எண்ணங்களும் செயல்களும் அவனுடைய ஆன்மாவிற்கு ஏற்றாற்போல் பிரதிபலிக்கின்றன. ஒருவன் நல்லவன், ஒருவன் மருத்துவன், கள்ளன் ஒருவன், கொலைகாரன் ஒருவன், பாசம் உள்ளவன், இப்படி எல்லா துறைகளிலும் ஆன்மா அலைமோதுகிறது. வெளிநாடாக இருந்தாலும் இயற்கையும் உணவும் உயிரும் ஒன்றுதான். காற்றாலைகள் உயர்வு தாழ்வுக்கு ஏற்றபடி எதிரொலிக்கும். அவை வெற்றிடத்தில் வேலை செய்யாது. ஆனால் ஆன்மாவோ எந்த இடத்திலும் வேலை செய்யும். அமைதியை நிம்மதியும் ஆன்மாவில் தான் கிடைக்கும். மழையை பார்த்து ஓ என்று சத்தம் எழுப்பினால் இந்த சப்தமே திரும்பி எதிரொலிக்கிறது. ஒருவனுடைய புகைப்படம் அவனை அப்படியே பிரதிபலிக்கிறது. அதுபோலவே உங்கள் ஆன்மாவில் பதியும் எண்ணங்களே உங்களிடம் பிரதிபலிக்கின்றன. ஒரு ஆன்மாவிற்கும் ஒவ்வொரு நிலை உண்டு. பணத்தாலும் சொத்துகளாலும் உங்கள் ஆன்மா பக்குவப்பட்டு விடாது. aanmigam என்றால் தான் ஆன்மாவை பக்குவப்படுத்த முடியும். ஆன்மாவினால் தான் இயற்கையை வெல்ல முடியும். அனைத்திற்கும் அழிவு உண்டு. ஆன்மாவிற்கு அழிவில்லை. பணத்தால் பிறரை வேலை வாங்கலாம், அந்த பணத்தை கொண்டு அழிவையும் தேடிக் கொள்ளலாம். ஆனால் உண்மை அறிவை வாங்க முடியாது. ஆன்மாவிற்கு அழிவில்லை. ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றி பூ பூத்து காய் காய்த்து பழம் பழுக்கும் வரை காத்திருக்கிறீர்கள். அதுபோலவே ஆன்மீக உலகிலும் காத்திருக்க பழக வேண்டும். ஆன்மீகத்தில் அவசரம் கூடாது. அம்மாவின் அன்பு உணர வேண்டுமானால் உள்ளத்தில் அமைதியும் நிம்மதியும் தேவை. உணவு தேடி அலையும் ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் பயிர் எது, செடி எது என்று தெரிகின்றது. வயிற்றுக்கு உகந்த செடி எது, தமக்கு விஷமான செடி எது என்று தெரிகின்றது. ஆகாத செடி கொடிகளை ஒதுக்கிவிட்டு அதற்குரிய செடி கொடிகளை மட்டுமே மேய்கின்றன. இதுபோல ஆன்மீக துறையில் வந்துவிட்ட நீங்கள் எதற்காக வந்தீர்களோ அந்த ஒன்றில் மட்டும் குறியாக இருக்க வேண்டும்.
அம்மாவின் அருள் ஒன்றிலே மட்டும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். பொறுமையாக செயல்பட வேண்டும். வேண்டாத விஷயங்களில் ஈடுபட்டு வீணாகி விடக்கூடாது. உன்னை பலிகடவாக ஆக்க எண்ணுகிறவனிடம் வழி கடவாக வலிய சென்று மாட்டிக்கொள்ளாதே. குளிக்க குளிக்க நாகரிகம், குடிக்க குடிக்க அநாகரீகம். போதைப் பொருட்களில் பலவகை உண்டு. அமைதிக்கு போதை மருந்து, ஆசைக்கு போதை மருந்து என்றெல்லாம் உண்டு. ஆன்மீக போதை தான் உங்களுக்கெல்லாம் தேவை. ஆன்மீகத்தில் உண்மைகளும் உண்டு, போலிகளும் உண்டு. போலிகளிடம் நீங்கள் ஏமாறாமல் இருக்க வேண்டுமானால் ஐம்புலன்களை அடக்கி உண்மையான தொண்டு புரிய வேண்டும். அதிக தண்ணீர் ஊற்றினாலும் செடியின் வேர் அழுகிவிடும். பசி இல்லாமல் அதிகம் உண்டால் உடல் கெட்டுவிடும். செடி இருந்தால் தான் விதை, விதை இருந்தால் தான் செடி. உடல் நலமும் முக்கியம். எந்த விதத்திலாவது தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் செய்ய செய்ய பாவ கழிவு ஏற்படும். ஆன்மா உன் உடம்பை விட்டு வெளியேறினாலும் நீ செய்த தர்மம் உன்னை தொடர்ந்து வந்து காக்கும். தர்மம் செய்யும் போது ஒரு பொருள் தன் கையை விட்டு போகிறது என்று அவனவனும் நினைக்கிறான். இந்த தர்மம் எப்படி வந்து காய்கிறது என்று தெரிவதில்லை. தர்மத்திற்கும் ரூபம் உண்டு. செந்தாமரை சேற்றிலே மலர்ந்தாலும் தேனீ அதிலிருந்து தேனை சேர்க்கிறது. இயற்கை வைத்தியத்திற்கு அந்த தேனும் தேவை. சிறுவர் உலகம், நடுவர்க்கத்தினர் உலகம், முதியோர் உலகம் எல்லாமே போதையே போதும், உணவு தேவை இல்லை என்று கருதுகின்றன. கஞ்சிக்கும் கெஞ்சுகிற காலம் வரும். ஓம் சக்தி.